என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தன்னோட அரசியல் களத்தில் முதல் பிரச்சாரத்தில் மிக அருமையாக ஒரு மாநாட்டில் கூறியுள்ளார். எல்லா மக்களும் கஷ்டப்படுதாங்க, வீடு தேடி ரேஷன் பொருட்கள் கொண்டு வரேன், நான் அரசியலில் வந்து நான் முதலமைச்சரான உங்கள் எல்லாத்துக்கும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும் என்ற திட்டத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் முதலில் இந்தியா முழுவதும் அறிமுகப்படுத்தினார். தமிழகத்திலே முதல் கூறியதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைய தினம் என்பது மிக அருமையான ஒரு தினமாக நேற்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா நமது தமிழகத்தில் மற்றும் இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் பார்த்திங்கன்னா கர்நாடகா, தெலுங்கானா போன்ற பல இடங்களில் வீடு தேடி ரேஷன் வரும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திட்டத்தை வந்து முதல் முதலில் கொண்டு வந்தது யாருன்னா நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தலைவர் கேப்டன் வழியில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னதை இப்போ மற்றவங்க எல்லாருமே விஜயகாந்த் சொன்னதை அப்படியே பிடிச்சி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும் என்ற திட்டத்தை இன்று அமுலுப்படுத்தியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த பாணியில் எல்லோரும் கேப்டன் பாணியை பின்பற்றும் போது மிக அருமையாக உள்ளது. இந்த திட்டம் செயல்பட்டு இந்தியா முழுவதும் அல்ல, நம்ம உலக அளவில் மிக பிரமாதம் வரும். அப்போ தான் 2 ரேஷன் கார்டு இருக்குது, ஒரு ரேஷன் கார்டாகவும் எல்லாருக்கும் என்னென்ன பொருள் போய் சேரணுமோ அது போய் சேரும் என்ற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அருமையாக கூறியுள்ளார். அந்த திட்டத்தை இப்போ செயல்படுத்துவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. எல்லோரும் கையில் பிடித்து பண்ணுறது இது கேப்டன் தான் முன்னோடி என்று நமக்கு கேப்டன் திட்டத்தை கொண்டு வந்துள்ளோம்.